Hi all, Assalamu alaikum. Hope you all are doing good. எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ப்ரௌனி ரெசிபி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். பேசிக்காக ப்ரௌனி வந்து ரெண்டு டைப்பாக இருக்கும். ஒன்று வந்து Fudgy Browni. இந்த ப்ரௌனி வந்து நல்ல சாக்லேட் ஃப்ளேவரில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல இரளிப்பு தன்மையோடையும் கொஞ்சம் பாரமாகவும் இருக்கும். நம்ம சாப்பிடும்போது இது கொஞ்சம் ஒட்டக்கூடிய தன்மையாக இருக்கக்கூடியது தான் இந்த Fudgy Browni. செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா Cake ப்ரௌனின்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம முதல்ல பார்த்த ப்ரௌனியை விட கொஞ்சம் பாரம் குறைஞ்சதாக இருக்கும். இது வந்து லைட்டான ஒரு ட்ரைனஸோட சிமிலர் டு ஒரு சாக்லேட் கேக்குன்னு மாதிரி சொல்லலாம். இந்த ரெண்டு ப்ரௌனிலே எதுக்கு ஃபஸ்ட் பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே Fudgy Browni தான் ஃபஸ்ட் பிளேஸாக இருக்கும். ஸோ அந்த Fudgy Browniயை தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ எப்பயும் போல் வீடியோ லாஸ்ட்டாக கட்டி ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பேசிக்காக நீங்கள் ப்ரௌனி செய்யும்போது ப்ரௌனியோட கலரை வச்சு நீங்கள் அதை டிசைட் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம சேர்க்கக்கூடிய கொக்கோ பவுடர் அண்ட் சாக்லேட் இது ரெண்டுக்கும் ஏற்ற மாதிரி தான் நம்ம ப்ரௌனி வந்து கலர் மாறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ சேர்க்கக்கூடிய சாக்லேட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொக்கோ பவுடராக இருந்தாலும் சரி, நல்ல பிராண்டில் பார்த்து யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ ப்ரௌனி செய்கிறதுக்கு முதலாவது நம்ம அரைக்கப் அளவுக்கு மாவு எடுத்துக்கொள்வோம். இந்த மாவு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் கிராம்ஸ் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்து கால் கப் ப்ளஸ் ஒன் டீஸ்பூன் மாதிரி கொக்கோ பவுடரையும் சேர்த்துக்கொள்ளுங்க. கொக்கோ பவுடர் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் கிராம்ஸ் எடுத்திருக்கேன். அதோட அரை டீஸ்பூனை பார்க்க கொஞ்சமாக குறைச்சி சால்ட்டும் சேர்த்துக்கொள்ளுங்க. இதை நல்லா சேவ் பண்ணிவிட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் ஒன்று கொடுத்துட்டு ஒரு சைடில் வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு பவுலில் அரை கப் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த பட்டரோட வந்து நான் டூ ஹண்ட்ரட் கிராம் வந்து சாக்லேட் சேர்க்க போகிறேன். இது வந்து hundred gram milk chocolate, hundred gram dark chocolate. இந்த ரெண்டு டைப்ஸான சாக்லேட்டும் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு மில்க் சாக்லேட் வேணும்னா மில்க் சாக்லேட் மட்டுமே சேர்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அப்படி நீங்கள் மில்க் சாக்லேட் மட்டும் சேர்க்குறீங்களா இருந்தால் டூ ஹண்ட்ரட் கிராம் மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. பட்டர் அண்ட் சாக்லேட் இது ரெண்டையுமே நம்ம மெல்ட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். இதுக்கு நீங்கள் டபுள் பாயிலிங் மெத்தட் யூஸ் பண்ணுறீங்க இருந்தால் உங்களுக்கு கிட்ட இருந்தே மெல்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நான் இங்கே வந்து மைக்ரோவேவ் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் மைக்ரோவேவில் ஹீட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் மாதிரி ஹீட் பண்ணி தான் எடுத்திருக்கேன். நம்ம டுவெண்ட்டி செகண்ட்ஸ் ஹீட் பண்ணும்போது அந்த பட்டரை வந்து போதுமான அளவுக்கு மெல்ட் ஆகிருக்கு. ஸோ இதுக்கு ஒரு மிக்ஸான கொடுத்துட்டு எகெயின் வந்து ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் மாதிரி நம்ம ஹீட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். மைக்ரோவேவ் ஓ அப்படி இல்லாட்டி நீங்கள் டபுள் பாயிலிங் மெத்தடில் நீங்கள் இதை மெல்ட் பண்ணும்போது கேர்லெஸ்ஸாக இருந்தீங்கன்னா இந்த பட்டர் வந்து முதலாவது நல்லா பாயில் ஆகி அது வந்து ஒயிலி மாதிரி சேஞ்ச் ஆகிரும். அதே மாதிரி நம்ம சேர்த்துருக்கூடிய சாக்லேட்டாக இருந்தாலும் சரி, ஓவராக ஹீட் ஆயிடுச்சுன்னா அதுவுமே வந்து அதில் இருக்கக்கூடிய ஆயில் எல்லாமே ரிலீஸ் ஆக ஸ்டார்ட் ஆகிரும். ஸோ சாக்லேட்லேயும் வந்து அந்த ஆயில் ரிலீஸ் ஆக ஸ்டார்ட் ஆகிருச்சுன்னா நம்ம செய்யக்கூடிய ரெசிபி வந்து அப்படியே ஃப்ளப் ஆயிரும். ஸோ அதனால் எந்த ரெசிபிக்கு நீங்கள் சாக்லேட் மெல்ட் பண்ணுறதா இருந்தாலும் கிட்ட இருந்து பார்த்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க.
ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா மெல்ட் ஆகி வந்த உடனே இதுக்கு ஒரு நல்ல மிக்ஸ் ஒன்று கொடுத்துட்டு இது எகெயின் வந்து ஒரு சைடில் வச்சிடலாம். நெக்ஸ்ட் ஒரு பவுலில் டூ ஹண்ட்ரட் கிராம் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு நீங்கள் Brown சுகர் சேர்த்தாலும் சரி, ஒயிட் சுகர் சேர்த்தாலும் ஓகே தான். ஸோ இதுக்கு வந்து மூணு முட்டையும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸையும் சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த சுகர் அண்ட் முட்டை இது ரெண்டையுமே வந்து நல்லா பீட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பொதுவாகவே ப்ரௌனியை பார்த்தீங்கன்னா நம்ம கையாலே மிக்ஸ் பண்ணி எடுத்தாலே போதும். இந்த சுகர் வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் கரையும் வரக்காட்டி விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ப்ரௌனியோட ஈஸியான பார்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பீட்டர் எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்ல. ஜஸ்ட் இந்த சுகரும் முட்டையும் மட்டும் லைட்டாக கரையும் வரக்காட்டி மிக்ஸ் ஒன்று கொடுத்தாலே போதும். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் ஒன்று கொடுத்துட்டு நம்ம ஆல்ரெடி மெல்ட் பண்ணி வச்சிருந்த சாக்லேட் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து இதோடய சேர்த்துக்கொள்வோம். ப்ரௌனி வந்து குயிக்கான ப்ராசஸ்ன்றதுனால உங்கள் அவனையும் வந்து ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. ஒன் எயிட்டி சியில் வந்து அட்லீஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் வரை ஹீட் பண்ண விட்டுருங்க. ஸோ இங்கே சேர்த்துருக்கூடிய எக் அண்ட் சாக்லேட்டை வந்து நல்ல ஒரு மிக்ஸ் ஒன்று கொடுத்துருங்க. இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு பின்னாடி நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த மாவையும் இதோடய சேர்த்துக்கொள்வோம். இந்த மாதிரி மாவு சேர்த்துட்டு நீங்கள் கண்டினியூஸாகவே விஸ்க் தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு நீங்கள் ஸ்பூனை வச்சு கூட மிக்ஸ் பண்ணலாம். பட் இந்த மாதிரி விஸ்கால் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது இந்த மாவு வந்து குயிக்காக வந்து அந்த சாக்லேட் மிக்ஸோட மிக்ஸ் ஆகிரும். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் முக்கியமான டெக்ஸ்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் நல்லா ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணும்போது இந்த பெட்டர் வந்து கொஞ்சம் ஹெவியாக உங்களுக்கு ஃபீல் ஆகும். செகண்ட் விஷயம், நீங்கள் இந்த மாதிரி ஸ்பூனால் தூக்கி ஊற்றும் போது இந்த பேட்டரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராப் ஆகாமல் நீங்கள் நம்பர் எயிட் கம்ப்ளீட்டாக போட்டு முடியும் வரக்காட்டியும் இந்த மாவு வந்து உங்களுக்கு கண்டினியூஸாகவே ஃபாலோ ஆகிட்டு இருந்துச்சுன்னா உங்கள் பேட்டரை வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ இந்த டைமில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நட்ஸ் அண்ட் சாக்லேட் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் இங்கே வந்து சாக்லேட் சேர்க்கல, ஜஸ்ட்டு கொஞ்சமாக Almond சேர்த்துருக்கேன். எப்பயும் பேக்கரி ஐட்டமுக்கு நீங்கள் Almond சேர்க்கும் போது கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த பாதாம் வந்து சூடாகும் போது அதிலிருந்து ஆயில் வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ அதனால் நம்ம செய்யக்கூடிய ரெசிபி வந்து ஆயிலி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து பேக்கிங் ட்ரே பார்த்தீங்கன்னா ஆயில் கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு தான் பார்ச்மெண்ட் பேப்பர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ பேக்கிங் ட்ரேக்கு நம்ம ப்ரௌனி பேட்டரை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்வோம். லாஸ்ட்டாக டாப்பிங்க்கு மில்க் சாக்லேட்டை மெட் பண்ணியாச்சு. ஸோ இதை வந்து நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கொள்வோம். அவனில் இருக்கக்கூடிய ஆகும் லெவலில் இருக்கக்கூடிய ரேக்கில் வச்சு தான் இதை நீங்கள் வந்து பேக் பண்ணி எடுக்கணும். ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் நல்லா பேக் ஆனது பின்னாடி தான் நீங்கள் இந்த ப்ரௌனி ட்ரேயை பார்க்குறீங்க.
நார்மலாக நம்ம கேக்கெல்லாம் பேக் பண்ணி எடுத்தோடனே நம்ம டூத்பிக்கால் அந்த கேக்கை குத்தி பார்க்கும்போது அந்த டூத்பிக் நல்லா க்ளீனாக வரும். ஸோ அந்த டைமில் நம்ம Cake வந்து கம்ப்ளீட்டாக பேக்காக இருக்குன்றதான் மீனிங் அது. ஆனால் இந்த ஃபஜ் ப்ரௌனியை பொறுத்த வரைக்கும் நம்ம பேக் பண்ணி எடுத்த உடனே நீங்கள் டூத்பிக்கால் குத்தி பார்த்தீங்கன்னா அது ஈரலிப்பு தன்மை இல்லாமல் நம்ம ஆல்ரெடி காட்டின மாதிரி கொஞ்சம் அதில் பீசஸ் வந்து ஒட்டி இருந்தாலும் கூட இந்த ப்ரௌனியை பொறுத்த வரைக்கும் அது கம்ப்ளீட்டாக நார்மல் தான். ஸோ அதனால் அது இன்னும் பேக் ஆகணும்னு நினச்சி இன்னுமே பேக் பண்ண போகாதீங்க. ஸோ ஏன்னா அந்த ப்ரௌனி ஆறும் போது அது கம்ப்ளீட்டாக செட் ஆகி வந்துடும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ப்ரௌனியை வந்து கம்ப்ளீட்டாக ஆற விட்டினதுக்கு பின்னாடி தான் இந்த ப்ரௌனியை நீங்கள் கட் பண்ணி எடுக்கணும். ஸோ ஆறின பின்னாடி தான் இந்த ப்ரௌனியை வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். நல்ல மாய்ஸ்ட்டாக வந்து நல்ல டெக்ஸ்சரோடு, அது மட்டும் இல்லாமல் நல்ல ஹெவியாகவும் வந்திருக்கு. ஸோ நான் எப்பயுமே வந்து ப்ரௌனி வந்து நார்மலாக சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஐஸ்கிரீமோடு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள்.